அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் திருப்பூர் தேவிமணி பேசுகிறேங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஃபோட்டோ உள்ளே இருக்குது பாருங்கள். பொண்ணுங்க வீடியோ மட்டும் இன்றைக்கி நான் போட்டுட்ருக்கேன். ஜாதகங்கள், அதாவது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா முழு விவரம் அடங்கிய இதை வந்து பார்த்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெண் வீட்டுக்காருக்கு அனுப்பி வைக்கலாம். சுயம்வரத்தில் வந்து நேரடியாக சந்திங்க. நீங்கள் சந்திச்சிங்கன்னா மட்டும்தான் என்னால் வந்து பார்த்திங்கன்னா பேச முடியும். வாங்க, திருமணம் அமையிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிக்கு வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து அனைவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்குது, இப்படி சுயம்வரம் நடக்கிறத வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன், சரிங்களா? எனக்கு அமைஞ்சால் மட்டும் போதும்னு நான் நினச்சிக்கிறதே இல்லை. இங்கே இருக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் அமை அமைக்கணும் அப்படிங்கிற என்னோடய பிரார்த்தனையும் அதுதான். அதோட வெளிப்பாடு தான் நான் யூடியூப் சேனல் எல்லாமே வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சீக்கிரம் அமைச்சிக்கலாம், சரிங்களா? இந்த வாரம் வந்து இந்த ஆவணி மாதம் மூணு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்னும் ரெண்டு மூணு கல்யாணம் ப்ராசஸிங்கில் இருக்குங்க. ஒன்றுக்கெல்லாம் வந்து புடவையே எடுத்துட்டாங்க. அவங்க பூ வைக்கிற அன்றைக்கி ஃபோட்டோ காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்கலாம். இப்படி நிறைய சந்தோஷங்கள் வந்து நம்ம இந்த குரூப்பில் கண்டிப்பாக நல்லா தொடங்கி இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் சீக்கிரம் வரன் அமையக்கூடிய அனைத்து ஏற்பாடும் நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்பிக்கையோடு வாங்க, நல்லதே நடக்கட்டும். Nine five two four zero six double five eight nine Tiruppur தேவிமணியை contact பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம் ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மற்ற சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து ஜாதி சான்றிதழ் அனுப்பணுங்க, ஓட்டர் ஐடி கார்டு அனுப்பணும். வேறு சமுதாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் வந்து இலவசமாக தான் இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு உண்டான ஜாதகங்கள் வந்து இங்கே அதிகமாக இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஜாதகங்கள் நிறையா வரும்போது உங்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆரம்பித்து உங்களுக்கு உண்டான சேவைகளும் இதே சேவை கட்டணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு இந்த அன்பு சகோதரி சேவைகள் தொடங்குவாள். வாழ்க வளமுடன். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா அனைத்து சமுதாயம் குரூப் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணுறேங்க. அதில் நான் வந்து லிங்க்கு தரேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன். நீங்கள் அதுலேயும் வந்து நீங்கள் இணைய வேண்டிய, ஆனால் கண்டிப்பாக ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் இணைஞ்சிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஒரு ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற லைவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.